உலகில் உயிரினங்கள் நான்கு தசம் ஐந்து பில்லியன் வருடங்களுக்கு முன் கடலில் தோன்றியதாக கருதப்படுகிறது. இவ்வாறு தோன்றிய அங்கிகள் காலத்துடன் புவியின் பல்வேறு பிரதேசங்களுக்கு பரம்பலடைந்தன. அங்கிகள் வாழ்வதற்கு மண், நீர், வளி, ஒளி, வெப்பநிலை போன்ற உயிரற்ற காரணிகள் தேவைப்படுகின்றன. தாவரங்கள், விலங்குகள், நுண்ணங்கிகள் என்பவை அங்கிகளின் கூட்டத்தில் அடங்குகின்றன. உயிரங்கிகள் உயிரற்ற காரணிகளுடன் இடைத்தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டு சூழலில் வாழ்கின்றன. இவ்வாறு அங்கிகள் சூழலில் உள்ள உயிரற்ற காரணிகளுடன் இடைத்தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டு ஒன்றாக வாழும் இடம் சூழற்தொகுதி என அழைக்கப்படுகிறது. புவியில் ஒன்றுக்கொன்று வேறுபட்ட இயல்புகளைக் கொண்ட பல்வேறு சூழற்தொகுதிகள் காணப்படுகின்றன. இதற்கு உதாரணமாக மண்ணின் மேற்பரப்பு, மண்ணின் உட்புறம், நன்னீர்க்குளம், வளிமண்டலம், கடல், பாலைவனம், துருவப் பிரதேசம், எரிமலை பிரதேசம், கொதிநீரூற்று பிரதேசம் என்பவற்றை குறிப்பிட முடியும். உதாரணமாக ஈரவலய காடுகளில் நீர் பெருமளவில் கிடைப்பதுடன் பச்சை நிறமாகவும் காணப்படும். எனினும் வறண்ட பிரதேசங்களில் நீர் சொற்ப அளவில் கிடைப்பதுடன் பச்சை நிறமாக காணப்படுவது சார்பளவில் குறைவாகும். துருவ பிரதேசங்களில் அதிகளவு பனிப்பாறைகள் காணப்படுவதால் சூழல் நிறமானது வெள்ளையாக காணப்படும். இப்பிரதேசங்களில் உள்ள அங்கிகள் அதிக குளிரை தாங்குவதற்கு பழக்கப்பட்டுள்ளன. எரிமலை பிரதேசங்களில் அதிக வெப்பத்தை தாங்கக்கூடிய வகையில் இசைவாக்கமடைந்த அங்கிகள் உயிர் வாழ்கின்றன. வேறு சில அங்கிகள் ஆழ்கடல் பிரதேசங்களில் வாழ்கின்றன. அவை அச்சூழலில் உள்ள அமுக்கத்தை தாங்கும் வகையில் நன்கு இசைவாக்கமடைந்துள்ளன.
கொதிநீருற்றுள்ள பிரதேசங்களிலும் விலங்குகள் உயிர் வாழ்கின்றன. அவை அதிக வெப்பத்தை தாங்கும் வகையில் பழக்கப்பட்டுள்ளன. அங்கிகள் தாம் வாழும் சூழலில் வெற்றிகரமாக வாழ்வதற்கு தம்மை ஒழுங்கமைத்துக் கொள்வது இசைவாக்கம் என அழைக்கப்படும். இனி நாம் வெவ்வேறு விலங்குகள் அவற்றின் செயற்பாடுகளுக்காக காட்டும் இசைவாக்கங்கள் சிலவற்றை பார்ப்போம். இடப்பெயர்ச்சிக்காக காட்டும் இசைவாக்கங்கள். அநேகமான விலங்குகளில் அவற்றின் இடப்பெயர்ச்சி அவை வாழும் சூழலுக்கு ஏற்ப ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. தரையில் வாழும் அநேக அங்கிகளில் நடத்தல், ஓடுதல், பாய்தல் போன்றவற்றிற்கு பாதங்கள் காணப்படுகின்றன. இந்த பறக்கும் அணிலில் கால்களுக்கிடையில் காணப்படும் மயிர் கொண்ட தோல் போன்ற அமைப்பு வளியில் மிதப்பதற்கு உதவுகின்றது. தவளையின் கால்கள் பாய்வதற்கும் நீரில் நீந்துவதற்கும் ஏற்ற முறையில் இசைவாக்கமடைந்துள்ளன. எனினும் சில விலங்குகளுக்கு பாதங்கள் காணப்படாது. அவை ஊர்ந்து செல்வதற்காக இசைவாக்கமடைந்துள்ளன. உடலிலுள்ள தசை மற்றும் செதில் சந்தத்திற்கு அமைய அசைவதன் மூலம் ஊர்ந்து செல்லல் நடைபெறுகிறது. நீரில் வாழும் உயிரினங்களின் இடப்பெயர்ச்சி முறை நீந்துதல் ஆகும். நீந்துவதற்காக மீன்களில் வெவ்வேறு வகை செட்டைகள் காணப்படுகின்றன. வாட்செட்டை முன்னோக்கிச் செல்லவும் மார்புச் செட்டையும் குதச்செட்டையும் திரும்பவும் பயன்படும். ஆமை, திமிங்கலம் மற்றும் டொல்பின் ஆகியவை மீனினம் அல்லாததால் அவற்றிற்கு செட்டைகள் காணப்படாது. எனினும் அவற்றின் இடப்பெயர்விற்கு பாதங்கள் துடுப்புகளாக மாற்றப்பட்டுள்ளன. இவை நீந்துவதற்கு துடுப்பாக பயன்படுகின்றன. வளியில் பறந்து செல்வதற்கு பறவையின் முன்னவயங்கள் சிறகுகளாக மாற்றமடைந்துள்ளன. சிறகுகளை குறிப்பிட்ட கோலத்திற்கு அமைய அசைப்பதன் மூலம் வளிப்படையின் மீது பயணிக்க முடிகிறது. அதற்காக சிறகுகளுக்கு மேலதிகமாக அவற்றின் உடலின் அமைப்பும் சாதகமாக உள்ளது.
என்புகளுள் வாயுவளிகள் காணப்படுவதால் என்புகள் மேலும் இலகுவாக்கப்பட்டுள்ளன. இது பறப்பதற்கு மேலும் இலகுவாக அமைகின்றது. இவற்றின் கால் விரல்களுக்கிடையில் காணப்படும் விரலிடை மென்சவ்வு நீரில் நீந்துவதற்கென அமைந்த விசேடித்த இசைவாக்கமாகும். மீன்கள் மற்றும் பறவைகளில் காணப்படும்
ஏரா அமைப்பு
விசேடித்த அமைப்பாகும். திரவம் மற்றும் வளி ஊடகத்தில் குறைந்த தடையுடன் செல்வதற்கு உதவுவது இந்த
ஏரா வடிவ அமைப்பாகும்.
விமானங்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் வளி மற்றும் திரவத்தில் குறைந்த தடையுடன் பயணிப்பதற்காக வடிவ அமைப்பில் உருவாக்கப்பட்டுள்ளன.
ஏரா
சுவாசத்திற்காக விலங்குகள் காட்டும் இசைவாக்கங்கள். தரையில் வாழும் விலங்குகள் சுவாசத்திற்கு வளியை பெற்றுக்கொள்வது வளிமண்டலத்தில் இருந்தாகும். அதற்காக அவற்றில் சுவாசப்பை காணப்படுகின்றன. வளிமண்டலத்தில் இருந்து வளியை பெற்றுக்கொள்வதற்கு மனிதனில் அதிக பரப்பளவும் வினைத்திறனும் கொண்ட சுவாசப்பை காணப்படுகிறது. அவ்வாறே முலையூட்டிகள் மற்றும் பறவைகளில் வாயு பரிமாற்றம் சுவாசப்பை மூலமாக நிகழும். எனினும் நீரில் வாழும் மீனினங்கள் சுவாசத்திற்கு நீரில் கரைந்துள்ள வளியை பெற்றுக்கொள்கின்றன. அதற்காக அவற்றில் பூக்கள் காணப்படுகின்றன. பூக்களினூடாக நீர் பயணிக்கும் போது அந்நீரில் கரைந்துள்ள ஒட்சிசன் வாயு உடலினுள் அகத்துறிஞ்சப்படுகின்றன. தவளைக்கு சுவாசப்பை காணப்பட்டாலும் அது சுவாச செயற்பாட்டிற்கு போதுமானதாக அமையாது. இதனால்
வாய்க்குழியில் வாய்க்குழி மென்சவ்வு காணப்பட்டு வாய்க்குழிச் சுவாசத்தை நிகழ்த்துகின்றது.
மண்புழுவின் சுவாசம் தோலினூடாக நிகழ்கின்றது. அதற்கு மண்புழுவின் தோல் ஈரலிப்பாக காணப்படும். டொல்பின் மற்றும் திமிங்கலம் கடலில் வாழ்ந்தாலும் அவை முலையூட்டிகளாதலால் அவற்றின் சுவாசம் சுவாசப்பையினால் நிகழ்கின்றது. இதனால் வளிமண்டல வளியை பெற்றுக்கொள்ள அடிக்கடி நீர் மேற்பரப்பிற்கு வரவேண்டியிருக்கும். ஒரே தடவையில் பெருமளவு வளியை எடுத்து தேக்கி வைப்பதற்கான இசைவாக்கங்களை அவை கொண்டுள்ளன.
உணவை பெற்றுக்கொள்ள விலங்குகள் கொண்டுள்ள இசைவாக்கம். அநேக விலங்குகள் தமது உணவை பெற்றுக்கொள்ளும் முறை மற்றும் உணவை பெற்றுக்கொள்ளும் பாங்கு என்பவற்றிற்கு விசேட இசைவாக்கங்களை கொண்டுள்ளன.
மெண்டு
விழுங்கும் விலங்குகளில் வாய்க்குழியில் பற்கள் காணப்படுகின்றன. மென்று விழுங்கும் விலங்குகளில் தாவர உணவை அரைப்பதற்காக அரைக்கும் பற்கள் காணப்படுகின்றன. இப்பற்கள் தாவர பகுதிகளை அரைப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்றன. எனினும் ஊனுண்ணிகளில் தசைகளை கிழிப்பதற்காக வேட்டை பற்கள் காணப்படுகின்றன. மனிதன் உட்பட வெவ்வேறு வடிவங்களை கொண்ட பற்கள் காணப்படுகின்றன.
அனைத்து உண்ணிகளுக்கு
அவை வெவ்வேறு வகையான உணவுகளை வெட்டவும், கிழிக்கவும், அரைக்கவும் பயன்படுத்தப்படுகின்றன. உணவை விழுங்கும் விலங்குகளில் வாய்க்குழியில் பற்கள் காணப்படாது. எனினும் இரையை செயலிழக்கச் செய்ய சில சமயம் விஷப்பற்கள் காணப்படுகின்றன. ஓணான் மற்றும் தவளைக்கு உணவை பெற்றுக்கொள்ள ஒட்டும் தன்மையான நாக்கு காணப்படுகின்றது. பறவைகளுக்கு பற்கள் காணப்படாது. எனினும் உணவை பெற்றுக்கொள்ள சொண்டுகள் காணப்படுகின்றன. நீரில் காணப்படும் மீனினை பிடிக்க பறவைகளின் சொண்டுகள் நீண்டதாக காணப்படும். ஆழமான நீரினுள் காணப்படும் மீன்களை பிடிக்க இது சிறந்த இசைவாக்கமாகும். கழுகு மற்றும் பருந்துகள் போன்ற ஊனுண்ணி பறவைகளின் சொண்டுகள் வளைந்து காணப்படும். அவை இரையின் ஊனை கிழிப்பதற்கு உதவுகின்றது. இச்சிறிய பறவையின் சொண்டு தானியங்களை பெற்றுக்கொள்வதற்கு இசைவாக்கமடைந்துள்ளன.
தேனை பெற்றுக்கொள்வதற்காக இச்சிறிய பறவையான தேன் சிட்டுக்களின் சொண்டு குழாய் போன்று காணப்படுகின்றது. சொண்டு நீண்டதாக காணப்படுதல் தேனை உறிஞ்சிக் கொள்வதற்காக பறவை கொண்டுள்ள இசைவாக்கமாகும். வண்ணத்தி பூச்சிகளில் தேனை உறிஞ்சிக் கொள்வதற்காக சுருண்ட தும்பிக்கை காணப்படுகின்றது. அது தேனை உறிஞ்சும் போது தும்பிக்கையை நீட்டுகின்றது. விலங்குகளில் மாத்திரமல்ல, ஏனைய அனைத்து அங்கிகளும் பல்வேறு வகையான இசைவாக்கங்களை கொண்டுள்ளன. அங்கிகள் சூழலுக்கேற்ப இசைவாக்கங்களை கொண்டுள்ளதால் அவை சூழலில் அழியாமல் வாழ்கின்றன. அவ்வாறே சூழலின் பல்வகைமையை ஏற்படுத்துவதற்கும் சூழல் சமநிலையை பேணுவதற்கும் பங்களிக்கின்றன. இதற்கமைய விலங்குகளில் காணப்படும் இசைவாக்கங்கள் மனிதன் உட்பட ஏனைய அங்கிகளின் நிலவுகைக்கு உதவுகின்றன என்பதை நீங்களும் விளங்கிக் கொண்டிருப்பீர்கள்.